எல்லாருக்கும் உனக்கு எப்படி இருக்கீங்க திரும்பவும் இன்னைக்கு ஒரு கதைய உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஒரு வீட்டு முற்றத்துல வந்து மூன்று முதியவர்கள் வந்து அமர்ந்து இருந்தாங்க ரொம்ப களைப்பா இருந்துச்சு பெண்மணி இருக்காங்க இல்லையா அவங்க வெளியே வந்து யாரு இந்த மூன்று முதியவர்கள் அந்த மூன்று முதியவர்களும் அம்மா ரொம்ப களைப்பா இருக்கு தாகமா இருக்கு பசியா இருக்கு சாப்பாடு கொடுக்குறியம் கேட்டாங்க அதுக்கு அந்த பெண்மணி என்ன அப்படி கேட்டுட்டீங்க வீட்டு வாங்க சாப்பாடு பரிமாறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க உடனே அந்த மூன்று பெரியவர்களும் இல்லாம உன் வீட்டுல கணவர் இருக்காரா அப்படின்னு கேட்டதுக்கு ஐயோ இல்லையே இங்கதான் இருந்திருப்பாரு இருந்து நான் போய் அழைக்கிற அழைக்கிறேன் வீட்டு பின்னாடிதான் இருப்பாரு அப்படின்னு சொன்னதுக்கு உன் கணவர் இருந்தாதான் வீட்டுக்குள்ளார வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லிருக்காங்க மனைவி ஓடி போய் கணவரை தேடி பிடிச்சி இந்த மாதிரி வீட்டுல முதியவர்கள் வெளியே உக்காந்துருக்காங்க சாப்பாடு கேக்குறாங்க நீங்க எல்லாமே உள்ள வரமாட்டாங்கன்னு சொல்றதுக்கு உடனே கணவர் கூட்டிக்குவா அப்படின்னு சொல்லிருக்காரு அந்த பெண்மணி திரும்பவும் வந்து ஐயா என் கணவர் வந்துட்டாரு வாங்க யார் சாப்பாடு கொடுக்கறேன்னு சொல்லி அதற்கு அந்த பெரியவர் இல்லமா நாங்க மூணு பேரும் ஒன்னா வர முடியாது முடிவு பண்ணிக்கணும் என்னடா பசின்றாங்க மூணு பேரும் ஒன்னா வர முடியாது நான் வெற்றி இவர் செல்வம் அவர் அன்பு இந்த மூணு பேருத்துல யாரும் அவன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க உடனே அந்த பெண்மணி வேகமா போய் தன்னோட கணவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க நம்ம யாரு தாங்க உள்ள கூப்பிடுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க உடனே கணவர் நீ செல்வத்தை கூப்பிடு செல்வம் வீட்டு

அந்த அன்பு உள்ள வந்தாரு பாருங்க அவர் பின்னாடியே இந்த வெற்றியும் செல்வமும் சேர்த்து வந்தாங்க கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு என்ன நம்ம வெறும் அன்பு மட்டும் தான் சேந்தே வரங்க அப்படிን கேட்டதுக்கு அந்த பெரியவர் சொன்னாராம் நீங்க செல்வத்தை மட்டும் செல்வம் செல்வமாகي நான் மட்டும் தான் வந்திருப்பேன் வெற்றி கூப்பிடுறீங்கன்னா வெற்றியாகي அவர் மட்டும் தான் வந்திருப்பாரு நீங்க அன்பு கூப்பிடுட்டிங்க அதனால மூணு பேரும் சேந்தே வரோம் அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வெற்றி இருக்கும் அன்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல செல்வம் இருக்கும் மூணும் சேர்ந்தே சேந்தே வருவாங்க அதனால அன்பா இருங்கன்னு சொல்லி இருக்காருங்க பாத்தீங்களா அன்புனால எவ்ளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் நடந்துருக்கு அன்பு வலி எதுங்க அன்பா இருப்போம் பண்பா இருப்போம் நன்றி